Guys, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Hanzi's kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே டேஸ்டியான ஒரு சிம்பிளான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இதோட டேஸ்ட்டு வந்து சோன் பப்படியோட டேஸ்ட்டு தான் வரும். இந்த ஸ்வீட் ரெசிபியை வாங்க எப்படி செய்யலாம்னு பார்ப்போம். வீட்டில் மூணே மூணு பொருள் இருந்தாலே இந்த ரெசிபியை ரொம்ப சிம்பிளாக செஞ்சுக்கலாம். குட்டீஸுக்கு ரொம்பவே பிடிக்கும். இதோட ஃப்ளேவர் ரொம்பவே நல்லா இருக்கும். ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு வடைப்பருப்பு ஒரு கப் அளவு தேவை. வீட்டில் ஏதாவது ஒரு மக்கோ ஜக்கோ பவுலோ வச்சு அளந்து எடுத்துக்கோங்க. ஸோ நான் ஒரு கப் அளவு வடைப்பருப்பு எடுத்திருக்கேன், கடலைப்பருப்பு. ஸோ அதே கப்பால் ஒரு கப் அளவு சீனி, அதே கப்பால் அரை கப் அளவு ஒயில், இல்லைன்னா நம்ம நெய், பட்டர் எது வேணால் சேர்த்துக்கலாம். ஸோ அது நம்மளோட விருப்பம் தான். நான் இன்றைக்கி வெஜிடபிள் ஆயில் அரை கப் அளவு எடுத்திருக்கேன். இதை நம்ம ஸ்வீட்டுன்னு கூட சொல்லலாம், இல்லைன்னா alwa ன்னு கூட சொல்லலாம். ரொம்பவே டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். வாயில் வச்சதுமே அப்படியே கரைஞ்சிரும். ஸோ வாங்க இப்போ எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இந்த மாதிரி அகலமான ஒரு ஃப்ரை பேன் எடுத்துக்கோங்க. அதில் நம்ம எடுத்து வச்சுருந்த வடை பருப்பு எல்லாத்தையுமே சேர்த்து லோ ஃப்ளேம்லேயே அப்படியே ஒரு 10 மினிட்ஸ் வறுத்து எடுத்துக்கோங்க. இதோட கலர் சேஞ்ச் ஆக தேவையில்லை. ஸோ மிதமான தீயில வச்சு நம்ம அப்படியே வறுத்து எடுத்துக்கணும். சம்டைம் ஃபுட் சிட்டியில் வர கடலை பருப்பு பக்கெட்லேயே இது வறுத்திருக்கும்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி வறுத்த பருப்புகள் வாங்கினீங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா வறுத்துக்க தேவையில்லை. ஸோ டிரெக்டாகவே நீங்கள் அதை மிக்சி ஜாருக்கு மாற்றி பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ நம்ம இதை வறுக்கும்போது கலர் சேஞ்ச் ஆகாமல் ரொம்பவே மிதமான தீயில வறுத்து எடுத்துக்கணும். லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 10 மினிட்ஸ் அப்படியே வறுத்து எடுத்துட்டேன். இதை அப்படியே இறக்கிட்டு நம்ம ஒரு ஓரமாக ஆற வச்சிடணும். ஆறினதுமே இதை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கோங்க. மிக்சி ஜாரில் சின்ன கப்பில் அரைச்சிங்கன்னா நல்லா பவுடர் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் தனியாகவும் அரைச்சி எடுத்துக்கலாம், இல்லைன்னா சீனியை சேர்த்தும் அரைச்சி எடுத்துக்கலாம். உங்களுக்கு எப்படி ஈஸியாக இருக்கும். ஆனால் நல்லா பவுடர் பண்ணிக்கணும். கடலை பருப்பை எந்த அளவு ஃபைனாக அரைச்சிக்க முடியுமோ அந்த அளவு அரைச்சிக்கோங்க. எந்த அளவு நம்ம அரைச்சி எடுக்கமோ அந்த அளவு இந்த ரெசிபி ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அரைச்சிட்டு ஒரு அரிப்பட்டி வச்சு நல்லா அரைச்சிக்கோங்க. ஒருவேளை அரிப்படாமல் கப்பிகள் இருந்துச்சுன்னா திரும்பவும் நம்ம மிக்சி ஜாரில் மாற்றி அதையும் அரைச்சி எடுத்துக்கலாம். என்னோடய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கீழே உள்ள ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோட பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற நியூ வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். கடலைப்பருப்பு சீனி எல்லாத்தையுமே நல்லா அரைச்சிட்டு அரைச்சும் வச்சாச்சு. இப்போ ஒரு அகலமான இந்த மாதிரி ஃப்ரை பேன் ஒன்று எடுத்துக்கோங்க. இல்லாட்டி அகலமான ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் நம்ம எடுத்து வச்சுருந்த கீயோ ஒயிலோ அதை சேர்த்துக்கணும். நான் இன்றைக்கி ஒயில் எடுத்திருக்கிறதால ஒயிலை சேர்த்துட்டு லேசாக ஒரு 2 மினிட்ஸ் மிதமான தீயில சூடு பண்ணிக்கோங்க. ஒயிலை தொட்டு பார்த்தா மிதமான சூடாக இருக்கணும், ரொம்பவே ஹீட்டாக இருந்துடக்கூடாது. இல்லைன்னா நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற மிக்ஸை போட்டதுமே அது தீஞ்சிரும். ஸோ அதை லேசாக சூடு பண்ணிவிட்டு கீழே இறக்கி வச்சுக்கோங்க. ஒரு பேக்கிங் ஏரியாவில் இறக்கி வச்சுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த இந்த மா எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து, இல்லை மொத்தமாக சேர்த்தாலும் பிரச்சனை இல்லை, சேர்த்து அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். ஒரு ஸ்பெச்சுலாவோ ஸ்பூனோ வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த ஒயில் எல்லா இடமும் கோட்டாகிற மாதிரி.
நம்ம மிக்ஸ் பண்ணிட்டு இருக்கும் போதே இந்த மாதிரி ஒரு ஸ்டேஜுக்கு வந்துடும். ஸோ எல்லாமே ஆயிலில் சேர்ந்து வந்ததுமே நம்ம இதை ஒரு பேக்கிங் ட்ரேக்கு மாற்றிக்கலாம். மாற்றி நம்ம பீசஸ் போட வேண்டியது தான். நம்மளோட ஸ்வீட் ரெடி. ஸோ ஒருவேளை உங்களுக்கு இந்த ஸ்டேஜ்லேயே சர்வ் பண்ண விருப்பம்னா நீங்கள் பவுலில் போட்டு கூட கொஞ்சம் கொஞ்சமாக சர்வ் பண்ணலாம். அதுவுமே ரொம்ப நல்லா தான் இருக்கும். ஸோ இன்றைக்கி நம்ம alwa மாதிரி கட் பண்ணி எடுக்க போகிறோம். அதனால் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ இதில் ஒரு பட்டர் பேப்பர் விரிச்சிருக்கேன். நீங்கள் ஒரு வேளை நான்ஸ்டிக் டின் எடுக்கிறீங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி விரிக்கக்கூட தேவையில்லை. ஸோ நான் அதை எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நல்லா ப்ரெஸ் பண்ணி நல்லா சமப்படுத்தி எடுத்துக்கலாம். ஒருவேளை இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு இன்னுமே கொஞ்சம் தண்ணி மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சம் கடலை மாவை திரும்பவும் வறுத்து பவுடர் பண்ணி இதில் சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஸோ நீங்கள் பயப்பட தேவையில்லை. இதை நல்லா சூடாறுனதுமே இது ரொம்பவே ஈஸியாக நமக்கு கட் பண்ணி எடுக்கிற மாதிரி வந்துடும். நல்லாவே லெவல் பண்ணிக்கோங்க. நல்லா ப்ரெஸ் பண்ணி லெவல் பண்ணோம்னா தான் நம்ம கட் பண்ணும்போது நல்லா அழகாக கட் ஆகும். ஸோ எந்த அளவு முடியுமோ அந்த அளவு நீங்கள் நல்லா ப்ரெஸ் பண்ணி சமப்படுத்தி எடுத்துக்கோங்க. இந்த ரெசிபியை செய்கிறது ரொம்பவே ஈஸி. சீனி எல்லார் வீட்லேயுமே இருக்காத மாதிரி கடலை பருப்புமே ரொம்ப ஈஸியாக கிடைச்சிரும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ எந்த அளவு உங்களுக்கு ப்ரெஸ் பண்ணி எடுக்க இயலுமோ அந்த அளவு ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இப்போ கொஞ்சம் தண்ணி தன்மையாக தான் இருக்குது. இது ஆறுனதுமே நல்லா நமக்கு செட் ஆகி வந்துடும். ஸோ அப்படியே நான் ஒரு 1 ஹவர் விட்டுட்டேன்னு பாருங்கள். இந்த மாதிரி நல்லா வந்துட்டு சைட்டெல்லாம் ஒரு நைஃப் வச்சு இப்படி கட் பண்ணிவிட்டு நமக்கு விரும்பின ஷேப்பில் நம்ம இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸ்பெச்சுலா இருந்துச்சுன்னா இந்த ரெசிபி செய்யும்போது ரொம்பவே ஈஸியாக இருக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுக்கிறதுக்கு. ஸோ ஒரு வேளை உங்கள்கிட்ட ஸ்பெச்சுலா இல்லைன்னா நீங்கள் கைகளாலேயே மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இது லேசான சூட்டில் தான் நம்ம சேர்த்துருக்கிறோன்றதால ரொம்பவே ஈஸியாக கையால் ப்ரெஸ் பண்ணி எடுக்கும்போது இன்னுமே நல்லா இதை மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இன்றைக்கி நான் ஸ்கொயர் ஷேப்பில் தான் கட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். ஸோ நம்ம எப்பயுமே சின்ன வயசுலையெல்லாம் பெட்டி கடைகளில் வாங்கி சாப்பிட்ற alwa மாதிரி பார்க்குறதுக்கு ஷேப் இருக்கும். டேஸ்ட்டுமே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராகவும் இருக்கும். குட்டீஸுக்கு கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. அதோட இன்சைட்டை பாருங்கள், ரொம்பவே சாஃப்டாக இந்த மாதிரி தான் உள்ளே இருக்கும். சாப்பிட்றதுக்குமே ரொம்ப சாஃப்டாக வாயில் வச்சதுமே கரைஞ்சிரும். டேஸ்ட்டு வந்து சோன் பப்படி சாப்பிட்ற மாதிரியே இருக்கும். கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். ரெசிபி உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. ரொம்பவே சிம்பிளான ரெசிபியும் கூட. கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். அதோட நம்மளோட சேனலை இன்னுமே சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம். Take care, bye bye.